நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அன்பர்களே, சிவநேயச் செல்வர்களே, இந்த அண்ட சராசரங்களையும் ஆட்டி வைக்கும் அந்த பரம்பொருளை ஒளியென்று நினைத்து மயங்குகிறோம். ஆனால் அந்த ஒளியையே தன் கருணை என்னும் கருப்பையில் தாங்கி நிற்கும் ஆதி அந்தமில்லா இருள் அவன். தோற்றமும் முடிவும் உடையது இந்த ஊனக்கண் காணும் ஒளி. ஆனால் தொடக்கமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரிபூரண இருளே எம் ஈசன். அதுவே சிவம். இன்று நாம் கூடியிருப்பது ஏதோ ஒரு திருநாளை கொண்டாட மட்டுமல்ல. மனிதனாய் மண்ணில் பிறந்த நாம் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி எம் ஐயனின் திருவடியை அடைய இதோ ஒரு வாய்ப்பு. இது சிவராத்திரி, என் அன்புக்குரிய அப்பனுக்கு உகந்த ராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாத இருளில் வரும் மகா சிவராத்திரி நம் கர்ம வினைகளை வேரோடு அறுக்கும் ராத்திரி. ஏன் இந்த இரவு இத்தனை சிறப்பு? வேதங்களும் புராணங்களும் என்ன சொல்கின்றன தெரியுமா? ஒன்று, நானே பெரியவன் என்று ஆணவம் கொண்ட மாலும் அயனும் விஷ்ணுவும் பிரம்மாவும் தேடியும் காண முடியாத அக்னி பிழம்பாக அடிமுடி காணா அரும்பெரும் ஜோதியாக என் அப்பன் நின்ற நாள் இன்று. இரண்டு, பாற்கடலில் வந்த அமுதம் தேவர்களுக்கு, ஆனால் உலகை அழிக்க வந்த ஆலகால விஷம் எம் பெருமானுக்கு. அண்டங்கள் பிழைக்க நஞ்சை அமுது என உண்ட நீலகண்டனாக அவன் கருணை காட்டிய நாள் இன்று. மூன்று, சக்தியும் சிவமும் ஒன்றென கலந்து அம்மையப்பராக உலகுக்கு அருள்பாலித்த மங்கள நாள் இன்று. ஆனால் மெய்யுணர்வு நிலையில் பார்த்தால் இந்த ராத்திரி நம் உள்ளே உறங்கிக் கிடக்கும் ஆன்ம ஜோதியை அந்த சுழுமுனை நாடியின் வழியே உச்சிக்கு ஏற்றும் ஞான ராத்திரி. வாருங்கள் சிவபந்தங்களே, வெள்ளிப்பனி மலையாம் கைலாயம் முதல் நம் உடல் எனும் சிறு குடிலின் உள்ளம் வரை உருகி பெருகி அந்த ஆதியோகியின் தாழ் பணிவோம். சிவாய நம, சிவாய நம.
காலத்தின் துவக்கத்தில் ஒரு முறை படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இடையே ஒரு விவாதம் ஏற்பட்டது. யார் பெரியவர் என்ற அகந்தை போர். அவர்கள் இருவரும் தங்கள் சக்தியை நிரூபிக்க தயாரான போது அவர்கள் நடுவே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. திடீரென விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் ஒரு பிரம்மாண்டமான அக்னி ஸ்தம்பம், ஃபயர் பில்லர் தோன்றியது. அதன் வெப்பம் அண்ட சராசரங்களையும் நடுங்கச் செய்தது. அப்போது ஒரு அசரீரி கேட்டது, உங்களில் யார் இந்த ஜோதி பிழம்பின் அடிவாரத்தையோ அல்லது முடியையோ காண்கிறீர்களோ அவர்களே பெரியவர். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்துக் கொண்டு அடியை தேடிச் சென்றார். பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுத்து முடியை தேடி மேலே பறந்தார். ஆயிரக்கணக்கான யுகங்கள் கடந்தன. விஷ்ணு உணர்ந்தார், இதற்கு அடியே இல்லை என்று. தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பினார். ஆனால் பிரம்மாவோ தாழம்பூவை சந்தித்து பொய்யான சாட்சி சொல்ல வைத்தார். இறுதியில் அந்த அக்னி பிழம்பிலிருந்து வெளிப்பட்டார் மகாதேவன். பொய் சொன்ன பிரம்மாவின் தலை கொய்யப்பட்டது. உண்மை பேசிய விஷ்ணு காக்கும் கடவுளாக நிலைநிறுத்தப்பட்டார். அந்த ஆதி அந்தமில்லாத அக்னி பிழம்பாக சிவன் வெளிப்பட்ட அந்த இரவே மகா சிவராத்திரி. இது நமக்கு சொல்லும் பாடம் என்ன? நான் என்ற அகந்தை இருக்கும் வரை இறைவனை காண முடியாது. அந்த அகந்தையை எரிக்கும் இரவே சிவராத்திரி. அடுத்தது ஒரு மாபெரும் தியாகத்தின் கதை. தேவர்களும் அசுரர்களும் சாவாவரம் தரும் அமிர்தத்திற்காக பாற்கடலை கடைந்தனர். மந்திரமலை மத்து, வாசுகி பாம்பு கயிறு. கடைந்து கொண்டே இருக்கும்போது அமிர்தம் வருவதற்கு முன்பு உலகையே அழிக்கும் ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அதன் நெடிதாங்காமல் தேவர்கள் மயங்கி விழுந்தனர். அசுரர்கள் சிதறி ஓடினர். அந்த விஷம் பூமியில் பட்டால் புல் பூண்டு கூட மிஞ்சாது. எங்கே செல்வது? யாரை சரணடைவது? எல்லோரும் ஓடியது கைலாயத்தை நோக்கி. பரமேஸ்வரா, எங்களை காப்பாற்று என்ற அலறல் சத்தம். சிவபெருமான் புன்னகைத்தார். அந்த கொடிய விஷத்தை ஒரு சிறு உருண்டையாக மாற்றினார். தயக்கமே இல்லாமல் அதை தன் வாயில் போட்டார். அதை அவர் உள்ளே விழுங்கினால் உலகம் அழியும். ஏனெனில் உலகமே அவர் வயிற்றுக்குள் தான் இருக்கிறது. வெளியே துப்பினால் உயிரினங்கள் அழியும். அப்போது அன்னை பார்வதி தேவி பாய்ந்து வந்து சிவனின் கழுத்தை பிடித்தாள். விஷம் உள்ளேயும் செல்லவில்லை, வெளியேயும் வரவில்லை. அது தொண்டையிலேயே தங்கி நீல நிறமாக மாறியது. அன்று முதல் அவர் நீலகண்டனானார். விஷம் முறியும் வரை தேவர்கள் யாரும் உறங்காமல் சிவனை போற்றித் துதித்து ஆடியும் பாடியும் அந்த இரவை கழித்தனர். விழித்திருந்து இறைவனை தொழுத அந்த இரவே சிவராத்திரி என்று புராணங்கள் கூறுகின்றன.
சரி, தேவர்களுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் இந்த இரவு முக்கியம். சாதாரண மனிதனுக்கு? இதோ ஒரு எளிய வேடனின் கதை. இவன் பெயர் லுப்தகன். ஒரு நாள் காட்டில் வேட்டையாட சென்ற இவன் வழி தவறிவிட்டான். இருள் சூழ்ந்து கொண்டது. பசி, தாகம், போதாத குறைக்கு ஒரு கொடிய புலி அவனை துரத்தியது. உயிர் பயத்தில் ஒரு வில்வ மரத்தின் மீது ஏறினான். புலி மரத்தின் அடியிலேயே படுத்துக்கொண்டது. இரவு முழுக்க தூங்கினால் கீழே விழுந்து விடுவோம் என்ற பயத்தில் மரத்தில் இருந்த இலைகளை ஒவ்வொன்றாக பீத்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தான். கூடவே தன் குடும்பத்தை நினைத்து கண்ணீர் விட்டான். அவன் அறியாமலே அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. அவன் போட்டது வில்வ இலைகள். அவன் சிந்தியது கண்ணீர் எனும் அபிஷேகம். அவன் இருந்தது உணவு உண்ணாத விரதம், பட்டினி. அவன் விழித்திருந்தது ஜாகிரத விரதம், தூக்கமின்மை. தெரியாமல் செய்தாலும் அந்த சிவராத்திரி இரவின் மகத்துவம் அவனை புனிதப்படுத்தியது. விடியற்காலையில் சிவன் தோன்றி அவனுக்கு மோட்சமளித்தார். நண்பர்களே, அறியாமல் செய்த பூஜைக்கே இத்தனை பலன் என்றால் அறிந்து உணர்ந்து பக்தியோடு இருக்கும் விரதத்திற்கு எவ்வளவு சக்தி இருக்கும்?
திருச்சிற்றம்பலம். என் அன்பே சிவமென்று வாழும் சிவ அடியார்களே, ஒரு நிமிடம் எம் ஈசனின் புகழை பாடும் இந்த ஆன்மீகத் தமிழா எனும் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து திருக்கூட்டத்தில் நீங்களும் இணையுங்கள். உங்கள் அன்பை ஒரு விருப்பக்குறியாக லைக் மற்றும் ஹைப் பதியுங்கள். ஏனெனில் நீங்கள் செய்யும் இந்த சிறு செயல் சிவனை அறியாதவர்களுக்கும் அவன் புகழை கொண்டு சேர்க்கும் புண்ணியத்தை சேர்க்கும். அந்த பரம்பொருளின் புகழை உலகெங்கும் பரப்பும் சிவத்தொண்டு இது. கதைகளை தாண்டி இதில் மறைந்துள்ள மெய்ஞானம் என்ன தெரியுமா? இந்த மண்ணுருண்டை கதிரவனை சுற்றும் பாதையில் இன்று ஒரு விசித்திரம் நிகழ்கிறது. பூமியின் வடதிசையில் ஒரு ஈர்ப்பு விசை கூடி இயற்கையே இறைவனை நோக்கி திரும்பும் நேரம் இது. மனித உடலுக்குள் உறங்கிக் கிடக்கும் அந்த உயிர் சக்தியானது தானாகவே கிளர்ந்தெழுந்து உச்சியை நோக்கிப் பாயும் அற்புதம் இன்று நிகழும். அதனால்தான் சொல்கிறேன் நண்பர்களே, இன்று இரவு கூனிக் குறுகி படுக்காதீர்கள், ஊனக்கண் மூடி உறங்காதீர்கள். உங்கள் முதுகுத்தண்டு எனும் வீணையை நிமிர்த்தி விழித்திருங்கள்.
விழித்திருத்தல் என்றால் என்ன? வெறும் இமைகளை திறந்திருப்பது மட்டுமா? இல்லை, அது அகத்தின் விழிப்புணர்வு. சிவம் என்றால் என்ன தெரியுமா? எது இல்லையோ அதுவே சிவம். நாம் இதுவரை சுமந்து திரிந்த குப்பைகளை, கவலைகளை, நான் எனும் ஆணவ மலத்தை எரித்து அந்த பெருவெளியான சூன்யத்தில் கரையும் இரவு இது. ஆகவே என் உயிரணைய நண்பர்களே, இந்த சிவராத்திரியை ஏதோ ஒரு சடங்காக கடந்து விடாதீர்கள். உங்கள் வாழ்வின் பெரும் மாற்றத்திற்கான விடியலாக இதை மாற்றுங்கள். இருளைக் கண்டு அஞ்சாதீர்கள். அந்த இருளே ஈசன். அமைதியை தேடி அலையாதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் சிவமே அது. உள்ளம் உருகி உணர்ந்து சொல்வோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.